வனம் முதல் வாழ்க்கை வரை அப்படிங்கிற அற்புதமான கான்செப்டை மையமாக வச்சு கோவையில் ஹெர்பா குயின் என்டர்பிரைசஸ் என்ற நிறுவனத்தை தொடங்கியிருக்கார். மரப்பட்டை, வேர், விதைகள், செடி, கொடி, இலை, மரம், பழவகைகள் என பல்வேறு மூலிகைகளை பயன்படுத்தி அழகு ஆரோக்கியத்துக்கான பொருட்களை தயாரித்து விற்பனை செய்துட்ருக்கார். அதற்குரிய அரசு அங்கீகாரத்தையும் பெற்றிருக்கார். இயற்கை சார்ந்து இந்தியாவின் முதல் கண்டுபிடிப்பாளருக்கான விருதும் இவருக்கு கிடைச்சிருக்கு. தோல் நோய் தீர்வு காணும் காயத்ரியின் இந்த மூலிகை காட்டு பயணம் கல்லு முள்ளா பூக்கள் நிறைஞ்சதா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் காயத்ரி மேம். beauty யும் health உம் தான் இன்றைக்கி ட்ரெண்டாக இருக்குது. இந்த இயற்கை லைனுக்குள்ளே வரணும்னு எப்படி உங்களுக்கு தோணுச்சு? ஆர்வம் வந்ததுக்கு பின்னணி என்ன?
nammadoctor நேயர்களுக்கு வணக்கம். நான் வந்து இயற்கையை ரொம்ப நேசிக்கிற ஒரு ஆள். சின்னதுலேருந்தே செடி கொடி இதெல்லாம் வீட்டில் சின்ன சின்னதாக பாட்டில் வளர்த்தி அப்புறம் நாங்களே லேகியம் பண்ணி வீட்டிலையே சாப்பிட்றது, அந்த மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னல் வேல வந்த ஃபேமிலி. எனக்கு வந்து இன்னொன்று மரம் பெருசாக ஆக மரம் பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. அப்போ வந்து forest காலேஜை அணுகி நான் வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பண்ணணும், என்ன பண்ணலாம், எல்லோரும் சோப் பண்ணுறாங்க நானும் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, எல்லோரும் சோப்பு பண்ணுறாங்க, நீங்கள் வந்து வித்தியாசமாக யோசிங்க, உங்களுக்குன்னு ஏதாவது ஐடியா இருக்கா, சமுதாயத்துக்கு பயன்படுற மாதிரி ஏதாவது ஐடியா வச்சுருக்கீங்களான்னு கேட்டாங்க. இப்போ எனக்கு வந்து என் அப்பாவுக்கு வந்து psoriasis இருந்ததுனால நான் வந்து ஏன் இதை வந்து ஒரு நிறைய பேர் இன்றைக்கி ஸ்ட்ரெஸ்னாலேயும் அந்த ஸ்கின் ப்ராப்ளத்தினாலையும் இதாகிட்டுருக்காங்க. ஸோ நம்ம ஏன் அதுக்கு ஒரு சமுதாயத்திற்கு உபயோகமான ஒரு இயற்கையான பொருளை கொண்டு வரக்கூடாதுன்னு யோசிச்சு தான் forest காலேஜை அணுகி அதுக்கப்புறம் எனக்கு அது மென்டர்ஷிப்பும் ஐடியாஸும் கிடச்சிது. ஐடியா டு ப்ராடக்டாக டெவலப் பண்ண, ஸோ இன்னோவேஷனும் கிடச்சிது. இப்படி தான் என்னோடய ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணேன்.
கெமிக்கல் இல்லாத ப்ராடக்டை மார்க்கெட்டில் கொண்டு வர்றதுங்கிறது பெரிய சவால். இதை எப்படி சமாளிக்கிறீங்க?
உண்மைதான். கெமிக்கல் இல்லாத ப்ராடக்ட்னு பார்க்கும்போது நம்ம விவசாயம் பண்ணுறவங்களையும் காடுகள் சார்ந்த எங்களையும் தான் நம்ம இது நம்பி இருக்க வேண்டியது. இப்போ எங்களுக்கு மூலப்பொருட்கள் தான் பெரிய சவாலாக இருந்தது. அப்படி இருக்கும்போது நாங்கள் நிறைய ஃபார்மர்ஸோட டைஅப் பண்ணோம். இப்போ வனம் சார்ந்த பொருட்கள்னால் நாங்கள் வனத்தை அழித்து பண்ணுறது கிடையாது. அக்ரோ ஃபாரஸ்ட்ரி காலேஜில் ஒரு இது வச்சுருக்காங்க. எப்படின்னாக்கா நகர்ப்புறங்கள்லேயும் கிராமப்புறங்கள்லேயும் காடுகளை வளர்த்துறது. அதனால் அவங்களோட இணைந்து நானும் வந்து ஃபார்மர்ஸ் கிட்ட இந்த மாதிரி ட்ரீஸ்லேருந்து ஹேர்ப்ஸ்லேருந்து வளர்த்தி தர சொல்லி அங்கேருந்து சோர்ஸ் பண்ணிக்கிறேன். நிறையா வேணுங்கிற பட்சத்தில் இன்றைக்கி வந்து ஃபார்மர்ஸ் எல்லாருமே ரெடியாக இருக்காங்க. ஆர்டர் கொடுத்தா அவங்க அதை விவசாயம் பண்ணி தரக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஆரம்பத்தில் எனக்கு சேலஞ்சாக இருந்தது, இப்போ வந்து ஈஸியாக இருக்குது கொஞ்சம்.
உங்கள் ப்ராடக்டோட ஸ்பெஷல் என்ன மேம்? என்னெல்லாம் தயாரிச்சிருக்கீங்க?
எங்கள் ப்ராடக்டோட ஸ்பெஷல் அப்படிங்கிறது Panchasakthi multipurpose oil, head to toe one step solution. இது வந்து தலையில் இருக்கிற பொடுகு, ஸ்கின்ல வந்து இன்றைக்கி வந்து ஒவ்வாமை காரணமாகவும் ஆட்டோ இம்யூன் டிஸார்டர் காரணமாக அதோட சிம்டம்ஸ் வரும். ஸ்கின் தான் பெரிய ஆர்கன் இல்லைங்களா, அதில் தான் சிம்டம்ஸ் வரும். அப்படி வரும்போது அதில் rashes, psoriasis சொல்லுவாங்க, நிறைய செதில் செதிலாக இருக்கிறது, சிவந்து போகிறது, இது மாதிரி நிறையா சிம்டம்ஸ் தெரியும். அந்த சிம்டம்ஸை குறைக்கிறதுக்கான சப்போர்ட்டை இந்த ஆயில் பண்ணி கொடுக்கும். இதில் வந்து எந்த ப்ரிசர்வேட்டிவோ மற்ற எண்ணெய் கலப்படமெல்லாம் எதுவுமே இல்லை. ஃபுல்லாக மூலிகைகளை கொண்டு தான் தயாரிக்கிறோம். அதனால் இது வந்து ஒரு நிறைய பேருக்கு ரிசல்ட் கொடுத்தது. நாங்கள் நிறைய கொடுத்து ஆராய்ச்சி பண்ணி கவர்மெண்ட்டோட சப்போர்ட்டில் பண்ணி கொடுக்கும்போது ஒரு இது புதுமையான கண்டுபிடிப்பாக அங்கீகாரம் கொடுத்தாங்க.
கெமிக்கல் ப்ராடக்டை பயன்படுத்திட்டு சைடு எஃபெக்ட் வந்தவங்களுக்கு உங்கள் ப்ராடக்ட் மூலமாக மீட்டெடுக்க முடியுமா?
கண்டிப்பாக மேடம். இன்றைக்கி நிறைய விதவிதமான இண்டஸ்ட்ரியல் கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணி நிறைய ப்ராடக்ட்ஸ் வர்றது. அது வந்து எல்லாருக்குமே சூட் ஆகுமா அப்படின்னு தெரியறதில்ல. எல்லோரும் டாக்டர் கன்சல்ட் பண்ணியும் வாங்குறதும் இல்லை. ஸோ அப்படி யூஸ் பண்ணி பிரச்சனையாக இருக்கிறவங்களுக்கும் நம்மக்கிட்ட ப்ராடக்ட் இருக்குது. நம்ம வந்து எல்லாமே இயற்கையாக தான் செய்கிறோம். வெண்குங்குளியம், சதக்குப்பை, இந்த மாதிரி கீழாநெல்லி, இந்த மாதிரி நிறைய இயற்கை மூலிகைகளை யூஸ் பண்ணுறோம். புங்கை, புன்னை, இந்த மாதிரி ஆயில்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறோம். முருங்கை எண்ணெய், இந்த மாதிரியெல்லாம் நிறையா இருக்குது. அப்போ அதெல்லாம் இயற்கையாகவே அந்த காலத்தில் வந்து சித்தா மருத்துவத்தாலையும் பாரம்பரிய மருத்துவத்தாலையும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. எல்லா லிட்ரேச்சர் புக்ஸ்லையும் இருக்குது. ஸோ அதை வச்சு நாங்கள் செய்யும்போது நிறைய பிரச்சனைகளுக்கு இப்போ தீர்வு கொடுத்துட்ருக்கோம்.
mettupalayam forest college மூலமாக மூலிகைகளை தேடி போன அனுபவம் எப்படி இருந்தது?
mettupalayam வனக்கல்லூரியில் வந்து பெரிய அளவிலான விவசாயிகளுக்கான ஒரு அமைப்பு இருக்குது. அங்கே வந்து விக்ஸானட்டான்னு ஒரு சீடு வந்து அவங்களே எனக்கு கல்டிவேட் பண்ணி கொடுக்குறாங்க. நிறைய ஃபார்மர்ஸோட சப்போர்ட்ஸு ரிசோர்ஸ் பண்ணியும் கொடுக்குறாங்க. அதனால எனக்கு வந்து ஒரு பெரிய மாரல் சப்போர்ட்டாக இருந்தது.
அதாவது நீங்கள் போயிருந்தீங்களா காட்டு பக்கம் போய் அந்த இலைகளை பார்த்து?
இது காட்டுனா காட்டில் போய் எடுக்கிறது கிடையாது மேடம். அந்த ட்ரீஸை தான் இப்போ வந்து காடுகள் வந்து இது பண்ணியிருக்காங்க இல்லையா, காடுகள்லாம் காப்பு காடுகள் உள்ளே போக முடியாது. அதனால் வனக்கல்லூரி என்ன பண்ணிட்டாங்கன்னா, கிராமப்புற காடுகள், அதாவது integrated agro forestry, industrial agro forest, இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால் நாங்கள் காடுகளை போய் அழிக்கிறதில்ல, காடுகளை உருவாக்குறதுனால வெளியில் நகர்ப்புறங்களையும் கிராமப்புறங்களையும் அந்த மரங்களை வளர்க்க சொல்லி நாங்கள் இது பண்ணுறதுனால நிறைய ஃபார்மர்ஸுக்கும் டிம்பர்ஸ் கிடைக்கும், எங்களுக்கும் இலை, பூ, காய், அந்த வேர் பட்டையிலேருந்து ப்ராடக்ட்டும் கிடைக்கும். ஸோ மண்ணுக்கும் மனிதனுக்கும் ஒரு தீங்கு விளைவிக்காத பொருளை எங்களால் கொடுக்க முடியுங்கிறத நான் அவங்க மூலமாக கற்றுக்கிட்டேன்.
உங்கள் ப்ராடக்ட் மூலமாக என்னென்ன பிரச்சனை, நோய்களை தீர்வை தர முடியும்?
வனம் சார்ந்த பொருட்களோட கண்டுபிடிப்பு மூலமாக இந்த பஞ்சசக்தி ஆயில் செஞ்சுருக்கோம். இது மூலமாக பார்த்திங்கன்னா தலையில் dandruff, அரிப்பு, அலர்ச்சி, அதே மாதிரி உடலில் ஏற்படுற ஒவ்வாமை அரிப்பு, தோல் வந்து சிவந்து போதல், இது மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளுக்கு உண்டான சிம்டம் எல்லாத்தையும் நல்லாவே ரெடியூஸ் பண்ணி கொடுக்குது. உள்ளே வந்து மாத்திரை எடுத்துக்கிட்டும் இதை யூஸ் பண்ணலாம், இல்லை வெளியில் வந்து வாங்கி அப்படியே நீங்கள் நார்மலாக எக்ஸ்டர்னல் யூஸ் பண்ணலாம். இதனால் நல்ல ரிசல்ட் இருக்குது. நிறைய டாக்டர்ஸ்கிட்டையும் கொடுத்துட்ருக்கோம்.
எப்போ ஆரம்பிச்சிங்க? எவ்வளவு ப்ராடக்டை கண்டுபிடிச்சிருக்கீங்க?
ஒரு 5 வருடங்களுக்கு முன்னாடி நான் என்னோடய ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் தான் முதல்ல ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு இந்த வனம் சார்ந்த படிப்புகளை படிச்சுட்டு அதுக்கப்புறமா அதோட மருத்துவ குணங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக soap, hair oil, shampoo, body wash, குழந்தைங்களுக்கான சரும பராமரிப்பு பொருட்கள், சருமம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கு, இன்றைக்கி ஒவ்வாமையினால் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கான ப்ராடக்ட்டு, ஆன்டி ஏஜிங் க்ரீம், இதெல்லாம் வெண்குங்குளியத்தில் பண்ணுறது, இது மாதிரி நிறையா வந்து ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். சிறியவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரை உபயோகிக்கிற மாதிரியும், ட்ரை, சென்சிட்டிவ், ஆயிலி ஸ்கின் இந்த மாதிரி இருக்கவங்களுக்காகவும் மென், உமன் அப்படின்னு எல்லாம் இல்லாமல் எல்லாரும் உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு இயற்கையான பொருளாக தான் நாங்கள் தயாரிக்கிறோம்.
இந்த தயாரிப்புக்குன்னு அரசு எந்த வகையில் உங்களுக்கு உதவிட்டு இருக்கு?
forest காலேஜில் நான் இன்குபேட் ஆயிருக்கேன். அதன் மூலமாக தான் MSME registration பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து GST, ISO, GMP and கவர்மெண்ட்டோட Z certification வரைக்கும் நாங்கள் எல்லாமே வாங்கியிருக்கோம். இதுவும் இல்லாமல் இந்த புத்தாக்க நிறுவனங்கள் மூலமாக EDI அப்படின்னு சொல்லிகிட்ருக்கு, என்டர்பிரினர் டெவலப்மெண்ட் இன்னோவேஷன் இந்தியான்னு கிண்டியில், அவங்க மூலமாக எனக்கு வந்து இன்னோவேஷனுக்கான வவுச்சர் ஏல 2 லட்ச ரூபாய் நிதியும், வவுச்சர் பியில் 5 லட்ச ரூபாய் நிதியும் கவர்மெண்ட் கொடுத்து எனக்கு உதவி இருக்குது. ஒரு புது ஐடியாவோடு போனால் அதை எப்படி ஒரு ப்ராடக்டாகவும் ப்ராடக்டாக மார்க்கெட் கொண்டு வரதும், இது எல்லாமே கவர்மெண்ட் வந்து அதோட ஆராய்ச்சி பண்ணி அது உண்மையாக இருந்து நடைமுறைக்கு சாத்தியமானால் எல்லாமே சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க.
என்ன மாதிரியான நிகழ்ச்சிகளுக்கு அரசிடமிருந்து உங்களுக்கு அழைப்பு வருது?
EDII TN Chennai அங்கே வந்து எனக்கு வந்து ஒரு பயிற்சியாளராக ஒரு வாய்ப்பு கிடச்சிது. என்ன மாதிரி புதுசாக தொழில் துவங்க விரும்புகிறவங்க, இயற்கையான பொருட்களை தயாரிக்கிற விரும்புகிறவங்களுக்கு என்னை ஒரு பயிற்சியாளராக அறிமுகப்படுத்தி அவங்களுக்கு பயிற்சி கொடுக்க வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி EDI வந்து சந்தை மார்க்கெட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுலேயும் என்னோடய ப்ராடக்டை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. மேலும் பல காலேஜஸ்க்கு தொழில் முனைவோர்களுக்கெல்லாம் வந்து ட்ரைனிங் கொடுக்கறதுக்கெல்லாமே என்ன வந்து ஒரு தொழில் முனைவோரை மற்றவர்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்கறக்கும், இன்னோவேஷன்னா என்ன அப்படின்னு மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கும் நான் நிறைய காலேஜஸ் போகிறதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
உங்களை போலவே ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்படுற அடுத்த ஜென்ரேஷனுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் என்ன, சொல்லக்கூடிய விஷயம் என்ன, எப்படி அப்ரோச் பண்ணணும்?
இன்றைய தலைமுறையெல்லாம் வந்து நிறைய இன்னோவேஷன் ஐடியாஸோடு இருக்காங்க. இன்றைக்கி கவர்மெண்ட்டில் வந்து ஒரு புது ஐடியா இன்றைக்கி வந்து இண்டஸ்ட்ரிக்கு எந்த இடத்துல ஒரு சொல்யூஷன் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கோ அந்த ஒரு ஐடியாவை வச்சுக்கிட்டு நம்ம போனோன்னாவே இன்றைக்கி நிறைய என்டர்பிரினர் டெவலப்மெண்ட்டு இன்னோவேஷன் சென்டர்ஸ் இருக்குது. அதாவது இன்குபேஷன் சென்டர்ஸ் நிறைய இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் இருக்குது, காலேஜஸில் இருக்குது, எல்லா ஊர்லேயும் இருக்குது. அந்த இடத்த போய் நம்ம அணுகும்போது, இல்லைன்னா தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி இவங்கக்கிட்டலாம் அணுகும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளோட ஐடியாவை வந்து வேலிடேட் பண்ணி நமக்கு ஒரு மென்டார் கொடுப்பாங்க. நம்ம அதை எப்படி டெவலப் பண்ணணுங்கிற கைடன்ஸ் கொடுப்பாங்க. அது வந்து பொருள் சார்ந்தும் இருக்கலாம், டெக்னாலஜி சார்ந்தும் இருக்கலாம், உணவு சார்ந்தும் இருக்கலாம், எது சார்ந்து வேணால் இருக்கலாம். பக்கத்தில் இருக்க ஒரு இன்குபேஷன் சென்டரை போய் அணுகணும்னா ஐடியாவிலேருந்து எப்படி ஒரு இன்னோவேஷன் வரணும், இன்னோவேஷனை எப்படி ஒரு சந்தைப்படுத்துறதுக்கான வழிகாட்டுதல்களும் அதுக்கான பேக்கிங்கும் அதுக்கான மார்க்கெட் எங்கே இருக்குது எல்லாமே சப்போர்ட் கொடுப்பாங்க. இது எல்லாமே கவர்மெண்ட் வந்து ஃப்ரீயாக தான் பண்ணுறாங்க. இல்லை எங்களை மாதிரி தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்ககிட்ட கேட்டாலும் நாங்களும் சொல்லித்தரக்கு தயாராக இருக்கோம்.
இன்றைக்கி எக்கச்சக்க நோய்களோட பிடியில் சிக்கிட்டு இருக்கோம். ஸ்கின் தவிர வேறு என்னென்ன பிரச்சனைகளுக்கு உங்களால் தீர்வு கண்டுபிடிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
இன்றைக்கி வந்து எல்லாமே வந்து ஒரு டாக்டரோட உதவியோடு நம்ம இந்த எக்ஸ்டர்னல் யூஸுமே டாக்டரோட உதவியோடு செஞ்சால் ரொம்ப நல்லது. இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்குது, அப்புறம் வந்து ஸ்ட்ரெஸ்னால கூட இன்றைக்கி ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வருதுன்னு சொல்கிறாங்க. அப்போ என்னென்னா நமக்கு நம்மளோட ப்ராடக்ட்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தலையிலேருந்து கால் முதல் ஊறி குளிக்கும்போது நல்ல ஸ்ட்ரெஸ் ரிலீவ் கிடைக்கும். ஆனால் இதே டாக்டர் சொல்லி அவங்க மருந்துகளோடு சேர்ந்து செய்யும்போது வேகமான க்யூர் கிடைக்கும். ஸோ நல்ல டாக்டரோட வழிகாட்டுதல் மூலமாக நம்ம எக்ஸ்டர்னல் யூஸும் எடுத்துக்கிட்டால் எந்த ஒரு இயற்கையான பொருளாக இருந்தாலும் ஒரு டாக்டரோட அட்வைஸோடு நம்ம சேர்த்து இதை வெளிப்பூச்சும் எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து சக்ஸஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எக்ஸ்டர்னல் யூஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா நமக்கு வந்து வயதானவர்களுக்கு பார்த்திங்கன்னா தோலில் வந்து அலர்ஜி இருக்கும், இச்சிங் இருந்துகிட்டே இருக்கும். சாயங்காலம் அளவே ஒரு இச்சிங் இருக்குன்னு சொல்லுவாங்க, ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி ரொம்ப படுக்கையில் இருக்கவங்களுக்கு வந்து புண்ணு வராமல் இருக்கிறதுக்கு, அதே மாதிரி அவர்களுக்கு தான் இந்த psoriasis, எசீமா இந்த மாதிரியெல்லாம் அதிகமாக வரும். அது மட்டும் இல்லாமல் நார்மலாக இன்றைக்கி 40+ இருக்கட்டும், ஒரு 10-12 வயது குழந்தைங்களுக்கு கூட ட்ரை ஸ்கின் அண்ட் சென்சிட்டிவிட்டி அதிகமாக இருக்குது, சிவந்து போதலும் அதிகமாக இருக்குது. அவர்களுக்காகவும் இந்த பஞ்சசக்தி ஆயிலை வந்து யூஸ் பண்ணலாம். ஒரு மருத்துவரின் ஆலோசனையோடு யூஸ் பண்ணும்போது இதோட சக்ஸஸ் ரேட் வந்து அதிகமாக இருக்கும், பாதுகாப்பானதாக இருக்கும்.
எங்கெல்லாம் உங்கள் ப்ராடக்ட் பயன்பாட்டில் இருக்குது?
www.ardra.in மூலமாகவும் கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் முக்கியமாக மருத்துவர்கள், ஆயுர்வேதா, சித்தா, இந்த மாதிரி கேன்சர் இன்ஸ்டியூட் இந்த மாதிரி இருக்கவங்க மூலமாகவும் கொடுத்துட்ருக்கோம். ஒரு மருத்துவர்கள் தான் ஒருத்தவங்களோட என்ன பிரச்சனைங்கிறத கரெக்டாக புரிஞ்சிக்க முடியும். இப்போ அவங்க பார்த்து இதை கொடுக்கும்போது அதோட நம்பகத்தன்மையும் அதனோட சக்ஸஸ் ரேட்டும் அதிகமாக இருக்குங்கிறனால நாங்கள் வந்து டாக்டர்ஸ் மூலமாக தான் கொடுக்குறோம்.
உங்கள் பிஸ்னஸோட சக்ஸஸ் அனுபவத்தை சொல்லுங்கள். இன்றைக்கி இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கீங்க, ஒரு இந்தியா லெவலில் ஒரு முதல் கண்டுபிடிப்பாளருக்கான விருதையும் நீங்கள் வாங்கியிருக்கீங்க. உங்களோட இந்த சக்ஸஸ் வெற்றி எப்படி நிகழ்ந்தது?
இன்றைக்கி ஆரம்பத்தில் ஒரு வீட்டிலேருந்து சாதாரணமாக ஒரு சோப்பு தயாரித்தலை செஞ்சிட்ருந்தேன். இப்போ வந்து வனக்கல்லூரியோட EDIயோட சப்போர்ட் மூலமாக வந்து பேக்கிங்னா என்ன, ஒரு ப்ராடக்ட் எப்படி ப்ராப்பராக இது பண்ணணும், லேபிள்னா என்ன, டொமைன்னா என்ன, வெப்சைட்னா என்ன, ஆடிட்டிங் எந்த அளவுக்கு முக்கியம், இந்த மாதிரி MSME registration எப்படி முக்கியம், இந்த மாதிரி நுணுக்கங்களையும் நான் கற்றுக்க முடிஞ்சது. சக்தி மசாலாவோட சுயசக்தி அவார்டு வந்து எனக்கு கிடச்சிது. நம்மளுடைய தமிழக அரசு சார்பாக இந்தியாவில் வனம் சார்ந்த பொருட்களை வந்து ஃபார்முலேஷன் இன்னோவேஷன் அவார்டு அப்படிங்கிறது எனக்கு கிடச்சிருக்கு. அந்த விருது வந்து கிடச்சதுக்கப்புறம் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டும் ஒரு நம்பிக்கையும் என் மேலே எல்லாருக்கும் கிடச்சிது. ஓ, இப்படி ஒரு சாதனை forest பேஸில் இப்படி ஒரு ப்ராடக்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிறது எல்லாருமே என்னை பார்த்து நிறைய மோட்டிவேட் ஆனாங்க. நிறைய பேர் இப்போ வந்து அதற்கான என்கொயரிஸ் பண்ணதுக்கு வந்து அந்த விருது தான் காரணம். என்னோடய வாழ்க்கையில் பெரிய டேர்னிங் பாயிண்ட் அப்படிங்கிறது கவர்மெண்ட் கிட்டேருந்து நான் கிடைச்ச இன்னோவேஷன் அவார்டு.
விதவிதமான ப்ராடக்ட்டை நீங்கள் கண்டுபிடிச்சி இன்னும் பெரிய லெவலில் வரணும்னு nammadoctor சார்பாக வாழ்த்துறோம். Thank you.
இந்த வாய்ப்பு கொடுத்த nammadoctor டீமுக்கு ரொம்ப நன்றி. இந்த ப்ராடக்ட்டு சம்மந்தமாக எந்த கேள்விகள் இருந்தாலும் இல்லை எங்களை தொடர்பு கொள்ளனாலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பாங்க, நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். Thank you. வணக்கம்.